அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் இரண்டு. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. மகுடத்தை காணவில்லை என்பதனால் கோபத்துடன் கத்தினான் ரவிவர்மன். மார்த்தாண்டவர்மனின் வாழ்க்கையே பறிபோன போது உன் மானம் போவதில் என்ன தவறு என்றொரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்தான். பத்மாவதி நின்றாள். திகைத்து போய் நீயா என்றான். குற்றங்கள் மன்னிக்கப்படும், பாவங்கள் தண்டிக்கப்படும். அரசு கட்டிலில் ஆசை வைத்து உறவு ரத்தத்தை ஓட ஓட விரட்டும் உனக்கு இந்த அவமானம் போதாது. நாளை மக்கள் மன்றத்தில் நீ தலை குனிந்து நிற்க வேண்டும். மானிட வர்க்கமே உன்னை மகா பாவி என்று ஏச வேண்டும். முடிசூட்டு விழாவாம் முடிசூட்டு விழா. மூன்றாம் சேரமான் நீயா? தோன்றா தோன்றி துறை பல முடிக்கும் ஆன்ற பெரியோரால் அலங்கரிக்கப்பட்ட இந்த அரியாசனம் உன்னையா ஏற்றுக்கொள்ளப் போகிறது என்று இந்த அரண்மனைக்குள் நீ நுழைந்தாயோ அன்றிலிருந்தே உனக்கு சித்திரவதை ஆரம்பமாகிவிட்டது என்றாள் பத்மாவதி. பத்மாவதி, நீயா பேசுகிறாய் என்று கத்திக்கொண்டே அவள் கழுத்தை பிடித்தான் ரவிவர்மன். கையை எடு. பிறரை அள வைப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதனை மறந்துவிடக்கூடாது. பிறரது அவமானத்தில் மகிழ்ச்சி கொள்பவர்கள் தாங்களும் அந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க வேண்டும். பயத்தை உண்டாக்குவோன் எவனோ அவனே பயத்தையும் அளிப்பவன். பகவான் நாமத்தை உச்சரிப்பதற்காகவே ஒருவன் மகுடத்தை கழற்றி வைத்தான். பாபத்தின் மூலமே அந்த மகுடத்தை நீ சூட துணிந்தாய். எத்தனையோ தெய்வீக சிரங்களை அலங்கரித்த அந்த மகுடம் உன் சிறுமையைக் கண்டு எள்ளி நகையாடி ஓடி ஒளிந்துவிட்டது. பாபங்களின் தலைமகனே, அழு, அஞ்சு, தலைக்குனி, வெக்கப்படு, அவமானப்படு என்று ஆவேசமாக கத்தினாள் பத்மாவதி. ஓங்கி அவளை அறைந்தான் ரவிவர்மன். கையில் வலுவுள்ள மட்டும் அறைந்தான். அதே நேரத்தில் அம்மன் கோயிலில் இருந்த அவனது சகோதரிகளும் அமைச்சர் பிரதானிகளும் காவலர்களும் திரும்பி வந்து சேர்ந்தார்கள். அலங்கார சிலையாக நின்ற பத்மாவதியை அவன் அடித்து நொறுக்கிய காட்சியை அப்போதுதான் பார்த்தாள் சாலியூர் தாவளி. அவளும் அவளது சகோதரிகளும் ஓடிப்போய் பத்மாவதியை தூக்கி கொண்டார்கள். அமைச்சர் பிரதானிகள் கைகட்டி நின்றார்கள். அவமானத்திற்கு மேல் அவமானம். பத்மாவதி அப்படி பேசினாள்? அவனால் நம்ப முடியவில்லை. தான் சொல்ல வந்த விஷயத்தை விட்டுவிட்டு சாலியூர் தாவளி என்ன நடந்தது என்று கேட்டாள். நீ நான் என்று பேசுகிறாள், நீ நான் என்று பேசுகிறாள் என்று கத்தினான் ரவிவர்மன். சாலியூர் தாவளி ஆத்திரத்தோடு, பத்மாவதி, நீயா அப்படி பேசினாய் என்றாள். பத்மாவதி திரு திருவென்று விழித்தாள். திரும்ப திரும்ப அவளை உலுக்கி என்ன பேசினாய் சொல் என்று வினவினாள் மூரினூர் தாவளி.
நான் ஒன்றும் பேசவில்லையே என்றாள் பத்மாவதி அமைதியாக. அவள் முகம் சிவந்திருப்பதை சகோதரிகள் கவனித்தார்கள். எதிரே நின்ற அமைச்சர் பிரதானிகளை பார்த்து நீங்கள் போகலாம் என்று கத்தினான் ரவிவர்மன். அவர்கள் பதில் சொல்லாமல் விடை பெற்று கொண்டார்கள். காவலர்களும் மெதுவாக வெளியேறினார்கள். நீங்களும் போங்கள் என்று கத்தினான் ரவிவர்மன். பத்மாவதியை அணைத்தபடி சகோதரிகள் அந்த புறத்துக்குள் சென்றார்கள். என்ன நடந்தது என்றே பத்மாவதிக்கு நினைவில் இல்லை. அடிபட்ட வேங்கை போல் முன்னும் பின்னும் உலாத்தினான் ரவிவர்மன். அவன் தலை கனத்தது, ரத்தம் கொதித்தது. பொழுது விடிய போகிறது என்று அவன் வாய் முணுமுணுத்தது. இந்த அமளியில் யூஜியானாவை பற்றிய நினைவு கூட அவனுக்கு இல்லை. என்ன நடக்கிறது என்பதனை அறியாத அவள் கோயிலிலிருந்து இரவோடு இரவாக வீடு போய் சேர்ந்து விட்டாள். பொழுது விடுகின்ற தருணத்தில் அதே ஆடை அலங்காரங்களோடு குத்தீட்டியை எடுத்து இடுப்பில் மறைத்து கொண்டு புறப்பட்டு விட்டான் ரவிவர்மன். சுமார் ஐம்பது காவலர்களோடு அவன் நாராயண நம்பூதிரியின் இல்லம் நோக்கி சென்றான். நம்பூதிரியின் இல்லத்தில் வாயில் காப்போன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். குதிரைகளின் குளம்படி ஓசை கேட்டு விழித்தார்கள். உடனடியாக பூட்டை திறந்து விட்டார்கள். அனைவரையும் வெளியே நிறுத்திவிட்டு தான் மட்டும் உள்ளே நுழைந்தான் ரவிவர்மன். அங்கே திருப்பாற்கடலில் பள்ளி கொண்ட ஸ்ரீமன் நாராயணனை போல் சயனத்தில் இருந்தார் நம்பூதிரி. ஆனால் மெதுவான காலடி ஓசை கூட அவர் காதில் விழுந்தது. ஸ்ரீமன் நாராயணன் சயனத்தில் இருக்கிறாரா என்றான் ரவிவர்மன். சயனத்தில் இருந்தாலும் உலகத்தை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார் என்றார் நம்பூதிரி. தம்பிரான் சுவாமிகளுக்கு நிம்மதியான தூக்கம் வருகிறது என்றான் ரவிவர்மன். குற்றவாளிகளுக்கும் பாவிகளுக்கும் மட்டுமே தூக்கம் வராது என்றார் நம்பூதிரி. நெருங்காமலே நின்று பேசினான் ரவிவர்மன். எழுந்து நின்றார் நம்பூதிரி. வந்திருப்பது பழைய பாஸ்கர ரவிவர்மன் அல்ல, சேர நாட்டின் மன்னன் என்று தனக்கும் நினைவுபடுத்தி கொண்டு அவருக்கும் சொன்னான் ரவிவர்மன். அறிவேன், முடிசூட்டு விழாவுக்கு இன்னும் சில நாளிகைகளே இருக்கின்றன. இந்த இடத்தில் ரவிவர்மன் திகைத்தான். முடிசூட்டு விழா என்று நம்பூதிரி சொல்வானேன்? ஒன்று மகுடம் களவு போனது இவருக்கு தெரிந்திருக்க வேண்டும், அல்லது இவரது ஆட்கள் களவாடியிருக்க வேண்டும் என்பதனை உறுதி செய்ய தொடங்கினான். விழாவுக்கு தம்பிரான் சுவாமிகள் வராவிட்டாலும் மகுடத்தையாவது கொடுத்து விடுவார் என்று நம்புகிறேன் என்றான். என் கையால் எடுத்து தரவா? அது இந்த ஜென்மத்தில் நடவாது என்றார் நம்பூதிரி. எடுத்து தர வேண்டாம், இருக்கும் இடத்தை சொல்லுங்கள், நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றான் அவன். அரண்மனையில் மகுடம் இருக்கும் இடத்தை ஆயிரம் தடவை பார்த்திருக்கிறாய், உனக்கு தெரியாதா என்றார் நம்பூதிரி. அது இப்போது அரண்மனையில் இல்லை. ஒருவேளை பூஜைக்காக திருத்தலங்களுக்கு போயிருக்கும். தம்பிரான் சுவாமிகள் விளையாடுகிறாரா? பருவம் தாண்டிவிட்டது. ரவிவர்மன் நினைத்ததை முடிப்பவன். நம்பூதிரி முடிக்கக்கூடியதையே நினைப்பவன். திருடிய மகுடத்தை திருப்பி தரப்போகிறீரா இல்லையா?
அரண்மனையை திருடியவன்தான் மகுடத்தையும் திருடியவனே தவிர நான் அல்ல. புரிந்துவிட்டது. மகுடம் களவு போனது உமக்கு தெரிந்திருக்கிறது. நீ சொல்ல சொல்லதான் புரிந்தது. நான் சந்தேகப்பட்டது சரியாகிவிட்டது. அதிகம் பேசுகிறவனாலேதான் ஆயிரம் விஷயங்கள் வெளியாகின்றன. பொழுது புலரப்போகிறது. மரியாதையாக மகுடத்தை கொடுத்து விடுங்கள். ரவிவர்மன், எனக்கு சித்தப்பிரமை இல்லை. எனக்கு பிடித்திருக்கிறது. அது இன்னும் முற்றினால் என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு கொலை நடக்கும். இனி நீ தொடர்ச்சியாக செய்ய போகிற வேலைக்கு அரங்கேற்றம் நடக்கும். கடைசியில் கொலைக்காரர்கள் கொல்லப்பட்டுதான் சாவார்கள் என்ற தர்ம சாஸ்திரத்தின் விதியும் நடந்து முடிந்துவிடும். தம்பிரான் சுவாமி, ஏன் நம்பூதிரி என்றே கூப்பிடேன்? குழப்பத்தில் இருந்த ரவிவர்மன் பொழுது விடிய விடிய கெஞ்சத் தொடங்கினான். சுவாமி, எது நடந்திருந்தாலும் மன்னித்துக் கொள்ளுங்கள். மற்றவற்றை பிறகு பேசுவோம். இப்போது மகுடம் கிடைக்க ஏற்பாடு செய்யுங்கள். பரசுராமன் மீது ஆணையாக சொல்கிறேன், மகுடம் என்னிடம் இல்லை. அது இருக்கும் இடமும் எனக்கு தெரியாது. நான் எதிர்காலத்தை தர்மத்தின் கையிலே ஒப்படைத்து விட்டவன். எதற்காக நான் மகுடத்தை மறைக்க வேண்டும்? இறைவனோடு பேசப்போவது மனிதனின் பாவ புண்ணியமே தவிர மகுடமல்ல. ரவிவர்மா, நாயகன் நம்பியவரை கைவிட்டதில்லை. குலசேகர ஆழ்வாரின் குலத்தை காப்பாற்ற ஸ்ரீமன் நாராயணன் ஏதேனும் அவதாரம் எடுத்திருக்க கூடும். ரவிவர்மனுக்கு இப்போது அழுகை வந்தது. அழவில்லை. ஆத்திரம் வந்தது. ஆத்திரப்படவில்லை. தம்பிரான் சுவாமி பொய் சொல்ல மாட்டார் நம்பினான். ஜனங்களின் முகத்தில் எப்படி விழிப்பது? கலங்கினான். அவன் அறிவு முழுவதும் மயங்கி கலங்கிற்று. ஒன்றும் பேசாமல் வெளியேறினான். அரண்மனையை நெருங்கியதும் முரசறைவோனை அழைத்து வர சொன்னான். முடிசூட்டு விழா ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்று முரசறைய சொன்னான். பித்து பிடித்தவன் போல் அவன் உள்ளே நுழைந்தபோது மைய மண்டபத்தில் மார்த்தாண்டவர்மனின் சடலம் கிடத்தப்பட்டிருந்தது. அவனை கொன்ற படைவீரர்கள் அருகே நின்றிருந்தார்கள். பத்மாவதியும் தாவளி சகோதரிகளும் அழுது கொண்டிருந்தார்கள். அதை அவன் பார்த்தான். அவன் அதிர்ச்சி அடைந்தானா, மகிழ்ச்சி அடைந்தானா? அத்தியாயம் பதிமூன்று. அரங்கன் அழைக்கிறான். திரு கண்ணபுரத்திற்கு குலசேகர ஆழ்வார் வந்ததிலிருந்து சோழ நாடே அங்கே திரள ஆரம்பித்தது. தென்னந்தோப்புகளும் பசுமை நிறைந்த வயல்களும் பொங்கி பொழிந்து காணப்படும் அந்த சிற்றூர் மக்களை ஈர்க்கும் திருத்தலமாயிற்று. மக்களை காண காண ஆழ்வாரின் மனதில் புதிய தெம்பும் உற்சாகமும் உண்டாயிற்று. ஆயினும் நாடி நரம்பெங்கும் ஓடிப்பாயும் இரத்த பாசம் அத்தனை மக்களுக்கிடையேயும் பெற்ற மகனையே சிந்தித்தது.
இல்லறங்கண்டு துறவறம் பூண்ட ஆழ்வார் தம் சொல் திறனால் மக்களை நல்லறத்துக்கு திருப்பினார். எனினும் அவர் மனிதர். மனசை உடையவன் என்ற பொருளில்தான் மனுஷ்யன் என்ற வார்த்தை பிறந்தது. அவர் அரண்மனையை துறந்தார், அரியணையை துறந்தார், அணிமணிகளை துறந்தார், மகுடத்தை துறந்தார், மனதை துறக்கவில்லை. குற்றவாளியையும் நிரபராதியையும் கூடவே இருந்து குழப்ப வைக்கும் மனக்காய்ச்சல் அவரை படாத பாடு படுத்திற்று. அஞ்ஞானத்திலிருந்து மக்களை மீட்க புறப்பட்ட அவரால் அன்பில் இருந்து மனதை மீட்க முடியவில்லை. தடவரை தோள் தசரதனே பிள்ளை பாசம் தாளாது உயிர் நீத்தான் எனில் குலசேகர ஆழ்வாரின் நிலை என்ன? நெற்றியில் கோபியிட்டு கூடி நின்று பற்றற்றவனே, பாசத்தை வென்றவனே என்று மக்களெல்லாம் கோசிக்கும் போது அவர் தமக்குள் சிரித்து கொள்வார். பாசத்தில் சிக்காதவனே பாசத்தை வென்றவன் என்று தமக்கு தானே கூறிக்கொள்வார். பாதுகாப்பான ஏற்பாடுகளோடு பட்டம் துறந்தும் அத்தனை பாதுகாப்பும் மனித முயற்சியின் பலவீனமாகவே ஆகிவிட்டதே என்ற கவலையிலிருந்து அவரால் மீள முடியவில்லை. பத்து திசைகளிலும் தேர் நடத்திய தசரதன், பல நாடுகளையும் வென்று காட்டிய குலசேகர ஆழ்வார் என்று ஒரு பெரியார் அவரை புகழ்ந்த நேரத்தில் அவர் மகிழ்ந்ததுண்டு. தசரதனோடு தம்மை ஒப்பிட்ட அந்த பெரியவரை ஆழ்வார் திருக்கண்ணபுரத்திலேதான் நினைவு கூர்ந்தார். தசரத புத்திரன் காடு சென்றதற்காக ஒரு கால வரம்பு இருந்தது. ஏழிரண்டாண்டில் நாடு திரும்புவான் என்ற எண்ணம் இருந்தது. மார்த்தாண்டவர்மனின் நிலை அப்படி இல்லையே. காட்டில் அந்த கூடாரத்தில் சீதை வடிவாய் தோன்றிய சிவப்பு மூக்குத்திக்காரி அகஸ்தீஸ்வரம் காட்டில் மார்த்தாண்டவர்மன் இருப்பதாக சொல்லியிருந்தாள். அங்கே போய் மகனை பார்க்க வேண்டும் போல் அவருக்கு தோன்றிற்று. வந்தெதிர்த்த தாடகை தன் உதிரத்தை கீறி வல்லரக்கர் உயிருண்ட ராமனைப் போல் மார்த்தாண்டவர்மனும் பகைவரை வெல்லமாட்டானா? வஞ்சியின் மக்கள் எவ்வளவு வஞ்சகர்கள்! அபகரிக்கப்பட்ட அரியணைக்கும் அவர்கள் தலை தாழ்ந்து வணக்கம் செலுத்துகிறார்கள். அரசுரிமையை யார் ஏற்றாலும் அவர்களுக்கொரு வாழ்த்து பாடுகிறார்கள். ஆழ்வார் பரம்பரை போதித்த எதுவும் அனைத்து மக்களிடமும் செல்லவில்லையே. அவர் நினைத்தார், நினைத்தார், நெஞ்சுருக நினைத்தார். ஊனுருக உளமுருக உயிரெல்லாம் நெக்குருக அரங்கனை பாடி மகிழ்ந்த அவர் இப்போது உண்மையிலேயே உடலுருகத் தொடங்கினார். திருக்கண்ணபுரம் திருவரங்கத்தில் அவர் தினமும் தோன்றினார். அங்கே அவர் மக்களுக்கு உபதேசிக்கும் சில நாழிகைகளே அவருக்கு நிம்மதி அளிக்கும் நாழிகைகள். கனவில் தோன்றிய காரிகையை நினைவுக்கு கொண்டு வர இயலாமல் தடுமாறிய அவர் அவள் தந்த உணர்ச்சிகளால் உந்தப்பட்டு அன்றைய அரங்குக்கு வந்தார். அரங்கத்தின் முன்னால் மக்கள் நிரம்பி வழிந்தனர். ஆயிரக்கணக்கான மாதர் குழாங்கள் கைகட்டி நின்றன.
பேதையர், பெதும்பையர், பேரிளம் பெண்களே என பலவகை மாதரும் பல்கிக் கிடந்தனர். திறந்த திருமேனியோடு வீற்றிருந்த பக்தர்கள் பல்லாயிரம். அவர்களுக்காக ஆங்காங்கு நிறுவப்பட்டிருந்த இரவு நேர அங்காடிகளின் விளக்கு வெளிச்சமே அவையை சோதிமயமாக்கிக் கொண்டிருந்தது. ஆழ்வார் அரங்கில் தோன்றியதும் அந்த மாபெரும் கூட்டமும் தலைக்குமேல் கரம் கூப்பி அவரை வணங்கிற்று. மக்களின் வணக்கமும் வாழ்த்தும் அவரது மனநோயை சற்று மறைய செய்தன. அவையை நிரப்பி பக்த கோடிகளை பார்த்து கைகூப்பினார். அவர் குரல் மெதுவாகவே ஒலித்தது. எள் விழுந்தாலும் ஒலி கேட்கும் அளவுக்கு கூட்டம் அமைதியுற்றிருந்தது. அன்பே வடிவாய் அமர்ந்திருக்கும் உங்களைக் காண எம்பெருமான் கண்ணபுரத்தான் எனக்களித்த வாய்ப்புக்கு அவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த ஒரு வரியிலேயே அவருக்கு மேல் மூச்சு வாங்கிற்று. சில வினாடிகள் அமைதியுற்று இருந்தார். பாண்டிய நாட்டு மலையிலே பிறந்த கல்லொன்று சோழ நாட்டு கோயிலிலே சிலையாக நிற்கிறது. ஒரு கல்லின் யாத்திரை அதன் மூலம் நிரந்தரமான புனிதத்துவம் பெற்றுவிட்டது. அவ்வண்ணமே வஞ்சியில் தோன்றிய இச்சிறிய கல் தனது யாத்திரையை திருக்கண்ணபுரத்தில் புனிதமாக்கப் போகிறது. மரணம் வெல்ல முடியாததென்பதனை அறிந்தும் மனிதர்கள் மரணத்தை எண்ணி கலங்குகிறார்கள். எனது மூதாதையர் மரணத்தை வென்றதில்லை. ஆகவே நானும் வெல்லப்போவதில்லை. அதனால் எனக்கு மரண பயம் இல்லை. இறைவனுக்கு இரண்டு பெயர்கள் உண்டு. ஒன்று பயத்தை உண்டாக்குகிறவன் என்பது, இன்னொன்று பயத்தை போக்குகிறவன் என்பது. ஆக்கும் சக்தி உடையவனே அழிக்கும் சக்திக்கும் நாயகன். பிறப்புக்கு எவன் மூலமோ இறப்புக்கும் அவனே மூலம். இதில் மனிதன் செய்யக்கூடியது காலத்தை எதிர்பார்ப்பதே. திருமால் இயக்கத்தில் சங்கும் சக்கரமும் முக்கியமானவை. சக்கரம் சுற்றுகிறது, சங்கு ஒலிக்கிறது. அதன் தத்துவம் உலகம் சுற்றி கொண்டிருக்கிறது, உயிர்கள் ஒலித்து கொண்டிருக்கின்றன. அவன் சங்கொலிப்பது நின்றாலும் சக்கரம் சுழல்வது நிற்காது. இயக்கிவிட்டவன் கவனித்துக் கொண்டிருக்கிறான். இயங்குகின்றவர்கள் ஓடியாடி கொண்டிருக்கிறார்கள். இதோ நீங்கள் அமர்ந்திருக்கும் மண்ணிலே எத்தனை காலடி சுவடுகள் பதிந்திருக்கின்றன. அவற்றை பதிந்த கால்கள் எங்கே? கால்களை காணோம். சுவடுகள் தென்படுகின்றன. இங்கே சில சுவடுகளில் இருந்து மட்டுமே கம்பீரமான ஒலி தட்டுப்படுகிறது. அது வாழ்வாங்கு வாழ்ந்த தெய்வீக புருஷர்களின் காலடி. மானிட தர்மத்தை மறக்காமலும் தெய்வ இயக்கத்தை மறுக்காமலும் அவர்கள் பாலம் போல் நின்றார்கள்.
கால காலங்களாக போதிக்கப்பட்டும் இன்னும் மானிட தர்மம் போதனைக்குரியதாகவே இருக்கிறது. வேதனைக்குரிய எதுவும் போதனைக்குரியதுதான். இன்னதுதான் நடக்கும் என்று ஏற்கனவே ஒரு விதி இருக்கும்போது கண்ணீருக்கு அர்த்தம் என்ன? எனக்கும் தெரிகிறது. ஆனாலும் கண்ணீர் வருகிறது. எப்படி அமைதி அடைவது? அழுவதற்கும் சேர்த்துத்தானே கண்களை அவன் கொடுத்தான். அவை தன் கடமையை செய்யட்டும் என்று விட்டுவிடுவது. கால்கள் நடக்க விரும்புகின்றன. குழந்தைகள் அதை கட்டிப்பிடிக்கின்றன. கைகள் வணங்க விரும்புகின்றன. வயிறு அதை வேலை செய்ய சொல்கிறது. விலங்குகளை பூட்டிக்கொண்டு நாட்டியமாடுவது லௌகீக வாழ்வு. இதிலிருந்து விடுபட முடியாவிட்டாலும் கண்ணபுர திருமாலே, அடுத்த பிறப்பிலாவது என்னை விலங்குகள் இல்லாத குழந்தையாக பிறக்கவை என்று வேண்டிக் கொள்வதே நமது கடமை. காய்கறிகளை நாம் பயிரிடுவோம். அதன் விலையை அவன் நிர்ணயிக்கட்டும். கர்மத்தை நாம் செய்வோம். அதன் பலனை அவன் கையில் விட்டுவிடுவோம். ஆழ்வாருக்கு மேல் மூச்சு வாங்கியது. சிந்தனை குழம்புவது போல் தோன்றிற்று. மெது மெதுவாக இளைத்திருந்த அவரது மேனி நல்ல காற்றோட்டமான அந்த இடத்திலும் வியர்த்தது. எனக்கு மயக்கம் வருவது போல் தோன்றுகிறது என்றார் அவர். அவையில் பரபரப்பு எழுந்தது. அரங்கில் ஏறி சீடர்கள் பலர் அவர் உடம்பை துடைத்தார்கள். கைத்தாங்கலாக அவரை எழுப்பினர். பல்லக்கு பக்கத்திலே கொண்டு வரப்பட்டது. ராமா கிருஷ்ணா என்ற குரல் அவை முழுவதும் எழுந்தது. ஆழ்வார் பல்லக்கில் உட்கார வைக்கப்பட்டபோது அவை கண்ணீர் சொரிந்தது. அந்த பல்லக்கு அவர் தங்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தபோது கூட்டத்தில் பெரும் பகுதியும் முண்டியடித்து கொண்டு அங்கே வந்திருந்தது. சிறிய மங்கிய நிலையில் ஆழ்வார் படுக்க வைக்கப்பட்டபோது கூட்டத்தில் ஊடுருவிக்கொண்டு அங்கதன் உள்ளே நுழைந்தான். அவன் மார்த்தாண்டவர்மனின் மரண செய்தியை கொண்டு வந்திருக்கிறானா? ஆழ்வாரின் மரண செய்தியை கொண்டு போக வந்திருந்தானா? ஆழ்வாரின் கையை பிடித்து பார்த்தார் அவசரமாக வந்த மருத்துவர். இப்போதைக்கு பயமில்லை என்று மட்டுமே அவர் சொன்னார். மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.